Hey guys, welcome to Madras Family Vlogs. இந்த பதிவுல சபரிமலை 18 படிகளின் தத்துவங்களை பற்றி தெளிவாக கூறியுள்ளேன், கேளுங்கள். 18 என்ற எண்ணுக்கு வரலாற்று சிறப்புண்டு. பாரத போர் நடைபெற்றது 18 நாட்கள், ராமாயண போர் நடைபெற்றது 18 மாதங்கள், தேவ அசுர போர் நடைபெற்றது 18 ஆண்டுகள். எனவே 18 என்ற எண் மிக முக்கியமானது. நம்முடைய பிறப்பு இறப்புக்கு காரணமான பிறவி பெருங்கடலை கடக்க விடாமல், நம்மை முக்தி நெறிக்கு ஆட்படுத்தாமல் நமது பிராத்ம வினைகள் நம்மை வாட்டி வதைக்கின்றன. இவற்றை களையவே நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு படியும் நம்முடைய வினைகளை களையும் வகையில் தீய குணங்களை விட்டு விலக்கி பிறவி பெருங்கடலில் இருந்து முக்தியடைய வழிகாட்டுகிறது. முதல் படியிலிருந்து 18ஆம் படி வரையிலான தத்துவங்களை கூறுகிறேன், கேளுங்கள். முதல் படி, பிறப்பு நிலையற்றது. அதாவது நாம் செய்யும் நன்மைகளும் தீமைகளும் நமது புண்ணிய பாவங்களை நிர்ணயிக்கும் என்ற உண்மையை உணர்ந்து இறை அருளால் முக்தி அடைய வேண்டும் என்ற ஆத்ம உணர்வை அளிக்கிறது. இதுவே விஷாத யோகமாகும். இரண்டாம் படி சாங்கிய யோகம். அதாவது பரம்பொருளை குருவாக உணர்ந்து அவரிடம் ஆத்ம உபதேசம் பெறுவது. மூன்றாம் படி கர்ம யோகம். உபதேசம் மட்டும் போதாது, மனம் பக்குவம் அடைய வேண்டும். அதாவது பலனை கருதாமல் கடமையை செய்யும் பக்குவத்தை மூன்றாம் படி உணர்த்துகிறது. நான்காம் படி ஞான யோகம். பாவ புண்ணியங்களை பற்றி கவலைப்படாமல் எதன் மீதும் பற்றின்றி பரமனை அடையும் வழியில் முன்னேறும் பாதையை காட்டுவது. ஐந்தாம் படி சந்நியாச யோகம். அதாவது நான் எனது என்ற சிந்தனையின்றி எல்லாவற்றையும் துறந்து இறை சிந்தனை ஒன்றையே வாழ்க்கையின் லட்சியமாக கருதி செயல்படும் வழியினை காட்டுவது. ஆறாம் படி தியான யோகம். அதாவது கடவுளை அடைய புலனடக்கம் மிக இன்றியமையாதது. ஐம்புலன்களான மெய், வாய், கண், மூக்கு, காது இவற்றை நமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்து அவை இழுத்த இழுப்புக்கு செல்லாமல் தடுத்து இறைவனால் அளிக்கப்பட்ட ஐம்புலன்களையும் நல்ல விதமாக இறை சிந்தனையால் நிரப்பி நல்வழிப்படுத்தும் வழியினை காட்டவே ஆறாம் படி அமைந்துள்ளது. ஏழாம் படி ஞான விஞ்ஞான யோகம். அதாவது அனைத்தும் பிரம்மமே என்ற உண்மையை உணர வைக்கிறது. எட்டாம் படி அட்சர பிரம்ம யோகம். அதாவது எப்போதும் இறை சிந்தனையில் மூழ்கி வேறு சிந்தனைகளற்று இருப்பது. ஒன்பதாம் படி ராஜ வித்யா ராஜ குக்கிய யோகம். அதாவது கடவுள் பக்தி மட்டும் இருந்தால் பயன் இல்லை, உண்மையான பக்தி ஆன்மீகத்தை உணர வைத்து ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண வைப்பது. 10ஆம் படி விபூதி யோகம். அதாவது அழகு, அறிவு, ஆற்றல் என எத்தகைய குணங்களை கண்டாலும் அதை இறைவனாகவே உணர்வது. 11ஆம் படி விஸ்வரூப தரிசன யோகம். அதாவது உலகில் ஆண்டவனையும் ஆண்டவனில் உலகத்தையும் பார்க்கும் மனப்பக்குவத்தை பெறுவது.
12ஆம் படி பக்தி யோகம். அதாவது இன்பம், துன்பம், விருப்பு, வெறுப்பு, ஏழை, பணக்காரன் என்ற வேறுபாடுகளை நீக்கி அனைத்திலும் சமத்துவத்தை காண வைக்கிறது. 13ஆம் படி கஷேத்திர க்ஷேத்திரஞ விபாக யோகம். அதாவது எல்லா உயிர்களிலும் இறைவனே வீற்றிருந்து அவ்வுயிர்களை இயக்குகிறார் என்ற உண்மை நிலையினை உணர வைக்கிறது. 14ஆம் படி குணத்ரய விபாக யோகம். பிறப்பு, இறப்பு, மூப்பு ஆகியவற்றால் ஏற்படும் துன்பங்களை களைந்து இறையருளுக்கு பாத்திரமாவதை காட்டுகிறது. 15ஆம் படி புருஷோத்தம யோகம். தீய குணங்களை விட்டொழித்து நற்குணங்களை மட்டும் வளர்த்து கொண்டு நமக்குள் தெய்வாம்சத்தை அதிகரித்துக் கொள்ள வழிகாட்டுகிறது. 16ஆம் படி தைவாசுர சம்பத் விபாக யோகம். இறைவனது படைப்பில் அனைவரும் சமமானவர்களே என்ற உண்மை நிலையினை உணர்த்தி யாரிடமும் அகங்காரம் இல்லாமல் இருக்க வைக்க உதவுகிறது. 17ஆம் படி ரத்ராத்ரய விபாக யோகம். அதாவது சர்வமும் பிரம்மமயம் என்ற நிதர்சனத்தை புரிந்து கொண்டு பரபிரம்ம ஞானம் பெறுவதற்கு வழிகாட்டுகிறது. 18ஆம் படி மோட்ச சந்நியாச யோகம். 18 படிகளையும் படிப்படியாய் அடியெடுத்து கடந்து வந்தால் நம் கண்ணெதிரே காட்சி தரும் மணிகண்ட பிரபு பேரொளியாய் தரிசனம் தந்து நமக்கு வாழ்வு வளம் சேர்ப்பார் என்பதே ஐயப்பனின் 18 படிகள் நமக்குணர்த்தும் தத்துவமாகும். ஐம்பொறிகள், ஐம்புலன்கள், 5 கோயில்கள், 3 மலர்கள் இவற்றை கடந்து மனம் ஒன்றி வழிபட்டால் ஐயப்ப சாமியின் திருவருள் நம்மை வந்து சேரும் என்பதே 18 படிகளின் தாத்பரியமாகும். ஐயப்பன் தன்னுடைய 18 கருவிகளை கொண்டு 18 படிகளை உருவாக்கியதாக கூறப்படுகிறது. மேலும் அந்த 18 கருவிகளை கொண்டுதான் மகிஷியை வதம் செய்ததாகவும் கூறப்படுகிறது. வில், வாள், வேல், கதை, அங்குசம், பரசு, பிண்டிபாவம், பரிசை, குந்தம், ஈட்டி, கைவாள், முன்தடி, கடுத்தி, பாசம், சக்கரம், ஷலம், மழு, முசலம் ஆகிய 18 போர்க்கருவிகளாகும். 18 படிகளை இந்திரியங்கள் 5, புலன்கள் 5, கோஷங்கள் 5, குணங்கள் 3 என்று பிரித்து கூறுகிறார்கள். இந்திரியங்கள் 5 என்பது கண், காது, மூக்கு, நாக்கு, கை, கால்கள். புலன்கள் 5 என்பது பார்த்தல், கேட்டல், சுவாசித்தல், ருசித்தல், ஸ்பரிசித்தல். கோஷங்கள் 5 என்பது அன்னமய கோஷம், ஆனந்தமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், ஞானமய கோஷம். குணங்கள் 3 என்பது சத்வகுணம், ராஜோகுணம், தமோகுணம்.
இந்த 18ஐயும் கட்டுப்படுத்தியோ ஜெயித்தோ வாழ 18 படிகளை ஏற வேண்டும். 18 படிகள் 18 வகை தத்துவங்களை குறிப்பதாகவும் கூறுகிறார்கள். மெய், வாய், கண், காது, மூக்கு, சினம், காமம், பொய், களவு, சூது, சுயநலம், பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திரிய, சத்திய, தாமச, ராட்சச என்ற 18 வகை குணங்களை தாண்டினால்தான் பகவான் ஐயப்பனை காணலாம். கோயிலை சுற்றியுள்ள 18 மலை தெய்வங்களை குறிப்பதுதான் 18 படிகளாகும். 18 படிகளில் வாசம் செய்யும் தேவாக்கள்: ஒன்றாம் படி சூரிய பகவான், இரண்டாம் படி சிவன், மூன்றாம் படி சந்திர பகவான், நான்காம் படி பராசக்தி, ஐந்தாம் படி அங்கார பகவான், ஆறாம் படி முருகன், ஏழாம் படி புத பகவான், எட்டாம் படி விஷ்ணு, ஒன்பதாம் படி வியாழன் அதாவது குரு பகவான், 10ஆம் படி பிரம்மா, 11ஆம் படி சுக்கிர பகவான், 12ஆம் படி லக்ஷ்மி, 13ஆம் படி சனி பகவான், 14ஆம் படி யம தர்மராஜா, 15ஆம் படி ராகு பகவான், 16ஆம் படி சரஸ்வதி, 17ஆம் படி கேது பகவான், 18ஆம் படி விநாயக பெருமான். இதில் கவனிக்கப்பட வேண்டியவை, ஒற்றைப்படை வரிசையில் நவகிரக தேவாக்களும் இரட்டைப்படை வரிசையில் தெய்வ குடும்பமும் வாசம் செய்வதாக ஐதீகம். எனவேதான் படி பூஜை சபரிமலையில் சிறந்த முறையில் செய்யப்படுகிறது. படி பூஜை நடைபெறும் தினத்தன்று 18 படிகளை பூக்களாலும் விளக்குகளாலும் அலங்கரித்து அவற்றிற்கு கீழே 18 படி ஏறுமிடத்தில் பிரதான தந்திரி 18 வெள்ளி கலசங்களை வைத்து படி பூஜை செய்வார். 18 படிகளும் வெள்ளி மற்றும் பித்தளை விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். நிவேதியம் காட்டிய பின் பிரசன்ன பூஜை செய்வார். பிறகு கற்பூர ஜோதி ஏற்றி தீபாராதனை காண்பிக்கப்பட்டு சபரிமலை பிரதான தந்திரியும் மேல் சாந்தியும் மற்றும் சில பக்தர்களும் படியேறி செல்வார்கள். பிறகு சன்னிதானத்தில் ஐயப்பனுக்கு அரவண பாயாசம் நிவேதனம் செய்து தீபாராதனை காண்பிப்பார்கள். 18 படிகளிலும் ஐயப்பன் 18 வகையான திருநாமங்களுடன் அமர்ந்திருப்பதாக ஒரு வரலாறு கூறுகிறது. சபரிமலை, பொன்னம்பலமேடு, கவுண்டமலை, நாகமலை, சுந்தரமலை, சிற்றம்பலமேடு, கல்கிமலை, மாதங்கமலை, மயிலாடுமலை, ஸ்ரீமாதமலை, தேவர்மலை, நீலக்கல் மலை, தலைப்பாறை மலை, நீலிமலை, கரிமலை, புதுச்சேரி, அப்பாச்சிமேடு, இஞ்சிப்பாறை. மேலும் 18 படிகளும் ஒரே கல்லினால் ஆனது. எல்லா படிகளும் 9 அங்குல உயரமும் 5 அடி நீளமும் உடையதாகும். 18இன் சிறப்புகள் என்னவென்று பார்க்கலாம். பகவத்கீதை அத்தியாயங்கள் 18, குருஷேத்திர யுத்தம் நடந்த நாட்கள் 18, புராணங்களின் எண்ணிக்கை 18, ஐயப்பனின் போர் கருவிகள் 18, ஐயப்பனின் தத்துவ குணங்கள் 18, சரணம் விளிக்கும் முறைகள் 18, சித்த புருஷர்கள் 18, சபரியை சுற்றியுள்ள மலைகள் 18, சபரியில் அமைந்துள்ள திருப்படிகள் 18.
மேலும் சரணம் விழிக்கும் முறைகள் 18, அவற்றை நாளைய பதிவில் கொடுத்துள்ளேன், தவறாமல் கேளுங்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மெட்ராஸ் ஃபேமிலி விளாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.